சீசனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து
ஐசுவரியவானுமாயிருந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட அரிமத்தியா பிலாத்தினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை
பிலாத்துவினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான்.
அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி
அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். கர்த்தர் தாமே இந்த திவ்ய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மனுஷர்களுக்காகவும் மனுஷிகளுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். அவருடைய பாடு மரணத்தின் போது அவரோடு கூட பங்கு கொண்டவர்கள் யார்? அவரோடு கூட நின்று எல்லா காரியங்களையும் முன்னின்று நடத்தினவர் யார்? சிந்திச்சு பாருங்களேன். மத்தேயு 27:55 வசனத்தில் வாசித்தோம் என்று சொன்னால், மேலும் இயேசுவுக்கு ஊழியம் செய்யும்படி கலிலேயாவிலிருந்து அவரோடு வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அநேக ஸ்திரீகள் தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். லூக்கா 23:48, 49 வசனங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காட்சியை பார்க்கும்படி கூடி வந்திருந்த ஜனங்கள் எல்லாரும் சம்பவித்தவைகளை பார்த்த பொழுது தங்கள் மார்பில் அடித்துக்கொண்டு திரும்பி போனார்கள். அவருக்கு அறிமுகமானவர்கள் எல்லாரும் கலிலேயாவிலிருந்து அவருக்கு பின் சென்று வந்த ஸ்திரீகளும் தூரத்திலே நின்று இவைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். மார்பிலை அடித்துக்கொண்டு திரும்பி போனார்கள். தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள், பார்த்து கொண்டிருந்தார்கள். இதைத்தான் பார்க்குறோம். தூரத்திலிருந்து பார்த்துக்கிட்டாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பாஸ்டர் பாலாசேர் ஆபிரகாம் அவர்கள் இந்த நல்ல சமாரியன் கதையை சொல்லும்போது சொல்லுவாங்க, குற்றுயிராக கிடக்கிறான், கள்ளர்களால் அடிக்கப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிறான். லேவியன் பார்த்துட்டு விலகி போயிட்டான், ஆசாரியன் பார்த்து விலகி போயிட்டான். ஆனால் நல்ல சமாரியன் வந்து நின்று அவனோட உட்கார்ந்து காயங்களுக்கு எண்ணெய் பூசி திராட்சரசம் கொடுத்து தன் வஸ்திரத்தை போர்த்தி தன் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சத்திரத்தில் போய்விட்டு 2 காசு கொடுத்து இன்னும் செலவாகும் என்று சொன்னால் அந்த காசை நான் வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எவ்வளவு தூரமாக அந்த மனுஷனிடத்தில் இரக்கம் வைத்து நேசம் வைத்து உதவி செய்தான். இந்த காரியங்களை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம ஊர் உலகத்தில் ஏதாவது ஒரு துக்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் கையெடுத்து கும்பிடுறோம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவோம். கடைசி வரைக்கும் நின்று அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக, அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணும், என்ன தேவை இருக்குது, அந்த கடைசி வரைக்கும் அந்த அடக்கம் வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று வர்றது எவ்வளவு நன்றாக இருக்கும். அதை பாலாசிரியர் அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி நல்ல சமாரியான அந்த ஆள்கிட்ட வந்து நின்று, அந்த குற்றுயிராக கிடந்துக்கிட்ட மனுஷங்கிட்ட வந்து நின்று என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அத்தனை உதவிகளையும் செய்து கடைசி வரைக்கும் பங்கெடுத்து சென்ற அந்த அனுபவம் இருக்குது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவானவருடைய பாடு மரணத்தின் போது அவர் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்துட்டாரு. அந்த சரீரத்தை இறக்கணும், அந்த சரீரத்துக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்யணும், நல்ல ஒரு கல்லறையில் வைக்கணும். முதல்ல இந்த சரீரத்தை பிலாத்து இடத்துல போய் கேட்டு வாங்கணும். இதிலெல்லாம் பங்கெடுத்து கொண்டது யார்? கூடவே சுற்றித் திரிந்து 3 வருட காலம் ஊழியம் செய்துகிட்டு இருந்த சீசர்கள் ஒரு இடத்துல போய் கூடி ஒரு வீட்டுக்குள்ள போய் அறை வீட்டுக்குள்ள பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஸ்திரீகள் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவரால் சுகம் பெற்ற அநேகம் பேர் இருக்கிறாங்க. பிலாத்துக்கிட்ட போய் கேட்கணுமே, அந்த சரீரத்தை கொடுங்க, நாங்கள் நல்லடக்கம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கணுமே. அது கேட்டு வாங்கினது யார் தெரியுங்களா? சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீசனும் ஐஸ்வர்யவானுமாய் இருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்துவிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். இயேசுவுக்கு சீசனும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இன்னொரு வசனம் சொல்லுது, இயேசுவுக்கு அந்தரங்க சீசனாக இருந்த அரிமத்தியா அப்படின்னு சொல்லுது. யோசேப்பு அந்தரங்க சீசன்.
அந்த அரிமத்தியா யோசேப்பு மாத்திரமல்ல, சிரேனே ஊரானாகிய சீமோன் அந்த சிலுவையை மாற்றி சுமக்கக்கூடிய அளவுக்கு அங்கே மாற்றி சுமந்தார். நிக்கதேமு ராத்திரி வேளையிலே இயேசுவை சந்திக்க வந்த இஸ்ரவேலின் போதகனாகிய நிக்கதேமு அந்த மரணத்தின் நேரத்தில் அங்கே வந்து நிற்கிறார். நூற்றுக்கு அதிபதி வாசனை திரவியங்களை கொண்டு வந்து இயேசுவின் அந்த சடலத்துக்கு நல்லடக்கம் செய்வதற்காக கொண்டு வந்து நிற்கிறார். சிரேனே ஊரானாகிய சீமோன், நிக்கதேமு, நூற்றுக்கு அதிபதி, அரிமத்தியா யோசேப்பு, இவர்களை தவிர யார் துணிச்சலா வந்து நின்னது? சிந்திச்சு பாருங்களேன். பகிரங்கமாக நாங்கள் தான் இயேசுவின் சீசர்கள், 12 சீசர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வரல. ஆனால் அந்தரங்க சீசனாகி இருந்த அரிமத்தியா யோசேப்பு போய் துணிந்து போய் அங்கே வாங்கினான் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த வசனத்தை வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 43வது வசனம். மார்க் 15:43.
கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும்
கணம் பொருந்திய ஆலோசனைக்காரனும்
அரிமத்தியா ஊரானும்
அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான்.
தேவனுடைய ராஜ்யம் வர யோசேப்பு என்பவன் பிலாத்துவினிடத்தில் இயேசுவின்
மார்க்கு எவ்வளவு அழகா எழுதுறாரு பார்த்தீங்களா? துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணும்போது கேட்டுக்கிட்டு இருந்த செய்தி கேட்டவர்கள் இவரும் ஒருவர். இயேசு செய்கிற அற்புதங்கள் அதிசயங்களை எல்லாம் பார்த்தவர், கேட்டவர். இவர்தான் மெய்யாகவே மேசியா. ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் இவ்வளவு அற்புதங்கள் செய்ய முடியாது. குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறார், முடவர்களை நடக்க வைக்கிறார், குஷ்டரோகிகளை சொஸ்தப்படுத்துகிறார், மரித்தோரை கூட எழுப்புகிறார். இவர் மெய்யாகவே மேசியாவாகத்தான் இருக்கணும்னு சொல்லி நம்பின அவர் இந்த மேசியாவுக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்லை, பிலாத்து என்கிற அந்த ராயனிடத்திலே போய் அந்த சரீரத்தை கேட்டு வாங்கணும்னு சொல்லி துணிச்சலா போனார். என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லை, இயேசுவுக்காக எந்த பிரச்சனையும் சந்திக்க தயார். துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அவர் சரீரத்தை கொடுத்தார்.
இதே யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணுகிற போது மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணினார். கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணினார். பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் சமீபத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ண மாத்திரத்தில் இந்த பிரசங்கத்தை எல்லாம் கேட்ட இந்த அரிமத்தியா யோசேப்பு தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. தேவனுடைய ராஜ்யம் அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு காரியம். தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. கையை வீசிக்கிட்டு பரலோகத்துக்கு போயிட முடியாது. எத்தனையோ தடைகளை சாத்தான் நமக்கு முன்பாக வைக்கத்தான் செய்கிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 13, 14 வசனத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,44,000 பேரை குறித்து பேசுகிற அந்த அதிகாரம். திரளான கூட்டம் வெள்ளை அங்கிகளை தரித்து குருத்தோலைகளை பிடித்து அங்கே ஓசனா அலலியான்னு பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு காரியத்தெல்லாம் அங்கே பார்க்குறோம். இவர்கள்லாம் யார் அப்படின்ற ஒரு கேட்ட கேள்விக்கு பதில், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஏசப்பாவை பின்பற்றுகிற போது உபத்திரவங்கள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஜெயம் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றார், அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்றார், எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவருக்காக நிற்கணும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்து தேவனுடைய ராஜ்யத்துக்காக காத்திருந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மார்க் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 43வது வசனம், அதே வசனம் தான். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரம் 4-5 வசனங்கள்.
ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள்
ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே.
கற்புள்ளவர்கள் இவர்கள். ஆட்டுக்குட்டியானவர் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரில் நின்று ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக்
இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள்.
இவர்களுடைய வாயிலே கபடம்
இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை.
இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாய் இருக்கிறார்கள்.
இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள். சியோன் பர்வதத்தில் ஆட்டுக்குட்டியானவர் 1,44,000 பேர் நிற்கிறாங்க. அவங்க நெத்தியில் அந்த தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சரியப்படுறார் யோவான். பத்முத்தீவில் இருக்கக்கூடிய அந்த யோவான் ஆச்சரியப்படுறார். அவர்களுடைய லட்சணம் என்ன? அவர்கள் தேவனோடு கூட ஏசப்பா கூட அந்த சியோன் பர்வதத்தில் நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு பார்க்குறாரு. அவங்களுடைய லட்சணத்தை சொல்லும்போது தான், ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே, இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற்பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவன். முதல்ல ஒன்று ஒரு லட்சணம் சொன்னேன். துணிந்து போய் பிலாத்துவிடத்தில் இயேசுவின் சரீரத்தை கேட்டு வாங்கினான் இந்த அரிமத்தியா யோசேப்பு. மூணாவது லட்சணம் என்ன அப்படின்னு சொன்னால், யோவான் 19வது அதிகாரம் 40வது வாக்கியம். யோவான் 19:40.
அவர்கள் இயேசுவின்
அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள்.
யூதர்கள் அடக்கம் அதை சுகந்த சீலையில் சுற்றி கட்டினார்.
அரிமத்தியா யோசேப்பு சரி, அவர் தண்டனையை அனுபவித்திருக்கிறார். ரோம் அரசு சிலுவையிலே மரிக்கும்படியாக தண்டனை கொடுத்து அங்கே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும்படியே, அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே, அந்த யூத கலாச்சாரத்தின்படியே எப்படியெல்லாம் என்னென்னவெல்லாம் செஞ்சு அடக்கம் பண்ணணுமோ அதே மாதிரி யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதை சுகந்த வர்க்கங்களுடனே சேலைகளில் சுற்றி கட்டினார்கள். அந்த முறைமையை மாத்தலையாம், எல்லாம் சரியாக அந்த சடங்காரத்தின்படி சரியாக சுற்றி கட்டினார்கள். ராஜரிகமான அடக்கம். யாஜியட்டுமார் எழுதும்போது எழுதுறாங்க, யூத குலத்தில் ஒரு பெரிய ஒரு செல்வந்தன், பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் மரித்தால் எப்படி அடக்கம் பண்ணுவார்களோ அதை காட்டிலும் மேலான ஒரு ராஜரீகமான ஒரு அடக்கம் அப்பொழுது நடந்தது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. யோவான் 19:39. யோவான் 19:39.
ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் வந்திருந்த நிக்கொதேமு என்றவன் வெள்ளை போலும் கரிய போலும் ஏறக்குறைய
ஆரம்பத்தில் ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கதேமு என்பவன் வெள்ளைப்போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்திருந்தான். ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான். மார்க் 15:46.
அவன் போய் மெல்லிய துப்பட்டியை
அவன் போய் மெல்லிய துப்பட்டியை வாங்கி கொண்டு வந்து அவரை இறக்கி அந்த துப்பட்டியிலே சுற்றி கண்மலையில் வெட்டியிருந்த கல்லறையிலே அவரை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு கல்லை புரட்டி வைத்தான்.
அவரை இறக்கி அந்த துப்பட்டியை கன்மலையில் வெட்டி அவரை வைத்து கல்லறையின்
ஏசப்பாவுக்காக ஒரு புது துப்பட்டி வாங்கிட்டு வந்தாங்களாம். வாங்கிட்டு வந்து சுற்றினாங்க. இந்த வசனத்தில் வாசித்தோம். நிக்கதேமு வெள்ளைப்போளமும் கரியப்போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான். மத்தேயு 27:60. மத்தேயு 27:60.
தன் கன்மலையில்
தான் கண்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான்.
தன்னுடைய புதிய அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை
புதிய கல்லறை, புதிய துப்பட்டி. அதே நேரத்தில் வெள்ளைப்போளம் கரியப்போளம் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் நிக்கொதேமு கொண்டு வர்றாரு. எல்லாத்தையும் வைத்து ஏசப்பாவுடைய சரீரத்தை ராஜரீகமாக அடக்கம் பண்ணாங்க. ராஜரீக முறைப்படி அடக்கம் பண்ணாங்க. நீங்கள் யுகங்களின் வாஞ்சை அப்படின்ற ஒரு புத்தகத்தை நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா, அடக்கம் பண்ணியாச்சு, யாரும் பிலாத்து இடத்துல அந்த சரீரத்தை கேட்டு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, இறக்கி அடக்கம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில் நிக்கொதேமு வர்றாரு, நூற்றுக்கு அதிபதி வர்றாரு.
அரிமத்தியா யோசேப்பு வர்றாரு, எல்லாரும் சேர்ந்து ராஜரிகமாக அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணி முடித்த பிறகு இதை கேள்விப்பட்ட அவரால் சுகமடைந்த எத்தனையோ பேர் அங்கே அவருடைய கல்லறைக்கு வந்தாங்களாம், பார்க்கறதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லி எலன் ஜி ஒயிட் எழுதுறாங்க. மத்தேயு 27:60, தான் கன்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். ஏதாவது ஒரு கல்லறையில், பழைய கல்லறையில் வச்சிருக்கலாம். ஆனால் ஏசப்பா அந்த ஏசப்பாவின் சரீரத்தை புதிய கல்லறையில் வச்சாங்க. ஏன் தெரியுங்களா வச்சாங்க அப்படி? ஒரு தடவை எலிசாவின் கல்லறையில் ஒரு போர் வீரன் சேர்த்துட்டான், அங்கே போய் வச்சாங்க. அந்த எலிசாவின் எலும்பு பட்டு அந்த மரித்த சரீரம் உயிரோடு எந்திரிச்சிருச்சு, வெளியே ஓடியாந்துட்டான். அந்த அடக்கம் பண்ணப்பட்ட அந்த மனுஷன் வெளியே ஓடியாந்துட்டான். ஏசப்பா 3 நாள் அங்கே கல்லறையில் இருக்கணும், அது தீர்க்க தரிசனம். அதனால புதிய கல்லறையில் ஏசப்பாவின் சரீரத்தை அரிமத்தியா யோசேப்பு போய் வைத்தார். தான் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையில் அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். ராஜரிகமான அடக்கம். உயிர்த்தெழுந்த பிறகுதான் இயேசுவின் சீடர்களுக்கு முன்பாக ஆண்டவர் காட்சி அளிக்கிறார். அப்போ கூட தோமா நம்பலை, தொட்டு பார்த்தா தான் நம்ப வேண்டிக்கிட்டு இருந்தார். இந்த பாடு மரணம் எதுக்காக, யாரால? பிலாத்து ஒப்பு கொடுத்த சிலுவையின் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த பிலாத்து தான் காரணமா? இல்லை பிலாத்து இப்படி சொல்லிட்டாருன்னு ரோம் வீரர்கள் கொண்டு போய் அரைஞ்சாங்களே அவங்க காரணமா? சிலுவையில் அரைங்க அரைங்கன்னு சொல்லி சத்தமிட்டாங்களே அந்த யூதர்கள் காரணமா? இயேசுவின் பாடு மரணத்துக்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் தான். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்காகவும் அவர் ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுப்பதற்காகவே இந்த உலகத்துக்கு வந்தார். எபிரேயர் 2வது அதிகாரம் 14-15 வசனங்கள். எபிரேயர் 2:14-15 வசனங்கள்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க,
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க
அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும்
அவரும் அவர்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை
மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை
தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு
தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம்
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும்
மரண பயத்துக்கு உள்ளான யாவரையும்
விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். நம்மை போலவே அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். பாஸ்டர் ராண்டி ஸ்கேட்ன்ற ஒரு வல்லமையான பிரசங்கியார் நம்முடைய செவன்த் அட்வென்டிஸ்டில் இருக்காங்க. ஆப்பிரிக்க பிரசங்கியார், எல்லா நாட்டுக்கும் போவாங்க. நம்முடைய ஸ்பைசர் கல்லூரி கூட அவங்க வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு ஜப வாரம் எடுத்திருக்காங்க ஒரு வாரம். அந்த பிரசங்கியார் சொல்லும்போது சொல்லுவாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர் இந்த உலகத்தில் வந்து மரித்து ரத்தம் சிந்து தான் பாவத்தை சுத்திகரிக்கணுமே, என்ன இருக்கு, வேற விதமாக சுத்திகரிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யாரும் அப்படி நினைக்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் ஆதாம் ஸ்தானத்தில் அவர் வந்து அவர் அடைய வேண்டிய, ஆதாம் சந்ததி அடைய வேண்டிய அந்த ஆக்கினையை, சந்திக்க வேண்டிய அந்த ஆக்கினையை அவர் சந்தித்தார். அவர் மட்டும் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராய் வராமல் இருந்தார்னு வச்சுங்களேன், எந்த சோதனை வந்து அவரை சந்திக்கும்? எந்த சோதனையும் அவர்கிட்ட முன்னால் வந்து நிற்க முடியாது. அவர் மட்டும் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராய் நம்மை போல் வராமல் இருந்தார்னு வச்சுங்களேன், எப்படி பாடு மரணம் அவரை வந்து தீண்டும்? அவர் எப்படி மரிக்க முடியும்? ஒரு பரலோகத்தின் தேவன் எப்படி மரிக்க முடியும்? நம்முடைய ஸ்தானத்தில் நம்மை போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் வந்ததுனால தான் அவரால் மரிக்க முடிஞ்சுச்சு. நம்முடைய ஸ்தானத்தில் நின்று சோதனையை அங்கே ஜெயித்தார். எல்லாம் நமக்காகத்தான். மற்ற மார்க்கத்தினர் இந்த வாரங்களை லெந்து நாட்கள்னு வச்சுக்கிட்டு இயேசுவின் பாடு மரணத்தை ஒவ்வொரு நாளும் அவங்க நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வருகிற வாரம் புனித வெள்ளின்றாங்க. வருகிற நாளை மறுநாள் முதல் நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த வாரம் முதல் நாளில் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
செவன்த் அட்வென்டிஸ்ட் மக்களை கேட்டால், ஆண்டவர் எங்களுக்காக இன்றைக்கு பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் உயிருள்ள தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சபை நம்முடைய சபை. இருந்தாலும் இளஞ்சிவட்டமையார் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அந்த சிலுவையின் பாடு மரணத்தை நம்ம பார்க்கணும், அதை தியானிக்கணும் அப்படின்றாங்க. இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்த அந்த சிலுவையின் பாடு மரணத்தை ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நம்ம தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரிமத்தியா யோசேப்பு, நூற்றுக்கு அதிபதி, நிக்கதேமு, இவங்க கூடவே இருக்காங்க பாருங்களேன். அந்த சரீரத்தை பிலாத்து இடத்துலேருந்து கேட்டு வாங்கி அதை துப்பட்டியில் சுற்றி அதை கல்லறை கொண்டு போய் அடக்கம் பண்ணி கல்லை வச்சு புரட்டி அங்கே வச்சதுலேருந்து அது கடைசி வரைக்கும் நின்று பார்க்குறாங்க பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ ஒரு ஸ்லாக்கியம். இயேசுவுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு மாமனிதர்களாக அவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றைக்கும் நமக்காக நல்ல ஒரு பிரதான ஆசாரியனாக தம்முடைய சொந்த ரத்தத்தை ஏந்தி பரிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார். எப்போ என் வழக்கு வரும், எனக்காக எப்போ பரிந்து பேசுவார், யாருக்கு தெரியும்? எனக்காக என் குடும்பத்திற்காக பரிந்து பேசணும், ஆண்டவர் பரிந்து பேசணும்னு சொல்கிற அந்த தாக்கம், அந்த ஒரு வாஞ்சை, அந்த ஒரு விருப்பம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அதை தான் அம்மையார் கேட்டுக்கிறாங்க, அம்மையார் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் அவர் பரிந்து பேசுகின்ற ஒரு ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். நம்மை மீட்பதற்காகவே, நம்மை ரட்சிப்பதற்காகவே கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தவர் அவர். ஒரு பரலோகத்தின் தேவன், பரலோகத்தின் தேவகுமாரன். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறி அழக்கூடிய அளவுக்கு பாவத்தை சுமக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு அந்த பாவம் கொடிதானதாக இருக்கிறது சிந்திச்சு பாருங்களேன்.
அவர் ஜீவனுள்ள தெய்வம். பரிந்து பேசி முடித்த உடனே ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக இந்த உலகத்துக்கு வர இருக்கிறார். நம்மை அழைத்து செல்ல வர இருக்கிறார். அதைத்தான் யோவான் சொல்வார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியுமாக வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். மறுபடியுமாக அவர் சீக்கிரமாக வர இருக்கிறார். இதைத்தான் யோவான் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் முடிக்கும்போது சொல்வார், கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரமாக வாங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். 222வது பாடல் எழுந்திருந்து பாடுவோம். 222வது பாடல். சீர்பெறாமல்.